வணக்கம். ஒவ்வொரு பெற்றோரும் தங்களோட குழந்தைங்களோட அறிவு வளர்றதுக்காகவும் அவங்களோட எதிர்கால நன்மையை கருதியும் பள்ளிக்கூடங்களுக்கும் பல்கலைக்கழகங்களுக்கும் அனுப்புறாங்க. இந்த மாணவ பருவம்ங்கிற வாய்ப்பை பெற்றுக்கிட்டு அதை சரியான விதத்துல பயன்படுத்தக்கூடிய குழந்தைங்க கிராஜுவேட் ஆகி அவங்களோட குறிக்கோள்களை அடையிறாங்க. அதே மாதிரி இந்த உலகம்ங்கிற பல்கலைக்கழகத்துக்கு மனித வாழ்க்கைங்கிற வாய்ப்பை பெற்று வந்திருக்கிற நாம பல அற செயல்களை நம்மளோட வாழ்நாள் முழுக்க பிராக்டிஸ் பண்றது மூலமா மரணம்ங்கிற கிராஜுவேஷனை பெற்று இங்கிருந்து வெளியே போகும்போது இறைவனை பெற முடியும் அப்படின்னு சொல்லி நம்முடைய இந்த ஆன்மீக கலாச்சாரம், இந்த சனாதன தர்மம், இங்க தோன்றிய அவதார புருஷர்கள், மகான்கள், யோகிகள், ரிஷிகள், சித்த புருஷர்கள் நமக்கு வழிகாட்டியிருக்காங்க. ஆனா நம்மள ரொம்ப சில பேர் தான் அந்த மாதிரியான கைடன்சஸ ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிட்டு தங்களோட வாழ்க்கையில பிராக்டிஸ் பண்றோம். அந்த மாதிரி நம்மளுக்கு சஜஸ்ட் பண்ணப்பட்ட அற செயல்கள்ல மிக மிக உயர்ந்ததா கோ சேவை பார்க்கப்படுது, போற்றப்படுது. கோயம்புத்தூர் சேர்ந்த திரு மகேஷ் மற்றும் அவங்களோட குடும்பத்தை சேர்ந்தவங்க இந்த கோ சேவையில தங்களை இணைச்சுக்கிட்டு மிக அழகான ஒரு பயணத்தை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பயணத்துல அவங்க கற்றுக்கிட்ட பல நல்ல விஷயங்களை நம்மளோட இந்த நேர்காணல்ல பகிர்றாங்க. இந்த நேர்காணலோட ரெண்டாவது எபிசோட்ல உங்க எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். ஆனா இந்த நிறைய நம்மளோட தெய்வங்கள் மகாவிஷ்ணு, சிவபெருமான், அம்பாள் எல்லாருமே பசுக்களோட இருக்கிறத நம்ம பாக்குறோம் படங்கள்ல. அப்புறம் நிறைய மகான்கள் கூட கோமாதாவை அப்படி நமஸ்காரம் பண்றாங்க, கொண்டாடுறாங்க. எல்லா ஆசிரமங்கள்லயுமே பசுக்கள் வளர்க்குறாங்க. அதுக்கு என்ன காரணம்னு நீங்க நினைக்கிறீங்க?
இவங்க கிட்ட இருக்க தெய்வீக சக்தி தாங்க காரணம்.
ஓகே
என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா, இந்த மேல பிரபஞ்ச சக்தியை ஈர்க்கக்கூடியது இந்த பகுதி திமில், டாக்ஸேஷன் ஆண்டனா.
ஓகே ஓகே. ஓ ம்
என்ன பண்ணும்னா பிரபஞ்ச சக்தியை இழுத்துட்டு அதை சுத்தியும் ஃபைவ் ஸ்கொயர் மீட்டர்ஸ்க்கு அந்த ஆறா சக்தி இருக்கும்.
ம் ஆ ஓ
அந்த அந்த ஆறா சக்திக்குள்ளார நம்ம நம்ம வந்து வாழ்ந்துட்டே இருக்கிறப்ப என்ன ஆகும்னா நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும்.
ம் ஓ ம்
மகான்கள் வந்து நிறைய ஆசிரமங்கள்ல வந்துட்டு கோமாதா வளர்த்துனாங்கன்னா கோமாதாவோட சாணத்திலிருந்து விபூதி தயார் பண்ணாங்க.
ம் ம் ம்
முன்ன காலத்துல விபூதி தயார் பண்ணாங்க.
ஓ ஓகே.
அந்த சுத்தமான நாட்டு பசு சாணத்துல தயார் பண்ண விபூதி எடுத்து நீங்க நெத்தியில வச்சுட்டீங்கன்னா ஒரு இருபது நிமிஷத்துல பார்த்துட்டீங்கன்னா அந்த விபூதி கருப்பா மாறிடும்.
ம் ஓ ம்
அது என்ன காரணம்னா நம்ம தலையில இருக்க நீரை பூரா அது அப்சார்ப் பண்ணிடும்.
அப்சர்வ் பண்ணிக்கோ. ஆ
அது போல வயிற்று வலின்னா வயிற்றுல தடவுனீங்கன்னா வயிற்று வலி குறையும்.
ஓ
வயிற்றுல இருக்க அந்த கெட்டதை அது இழுத்துடும்.
ம்
அதுக்காக என்னன்னா வர்ற பக்தர்களுக்கு நோய் தீர்க்கறதுக்காக கோமாதாவை கோமடங்களை நடத்திட்டே இருந்தாங்க.
ஆ ஓ
இந்த கோமூத்ரா வச்சுட்டு நிறைய வைத்தியங்கள் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
ஒரு ஒரு சின்ன விஷயம், இன்னைக்கு நிறைய பேருக்கு ஸ்கின் அலர்ஜி இருக்கு.
ம்
அதுக்கு ஒரு சிம்பிளான விஷயம், கோமூத்ராவை எடுத்துட்டு வேப்ப மரத்துல இருக்க கரையான் அந்த கரையான் மண் எடுத்து ரெண்டையும் கலந்து தேய்ச்சிட்டாங்கன்னா உடல்ல இருக்க ஸ்கின் அலர்ஜி சரியாகும்.
ம் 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 ம். ம். ஓ!
இது போன்ற சின்ன சின்ன விஷயங்களை பொதுமக்களுக்கு
ம். மகான்கள் சொல்லி
எந்த வித கட்டணமும் இல்லாம அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. கோமாதா வச்சுதான் இதெல்லாம் அவங்க சாதிச்சாங்க.
ம்.
காஞ்சி மகா பெரியவரு பசுக்கள் மேல அதீத பற்று கொண்டவர். அன்றாடும் அத்த பெரிய மகான் வந்து அன்றாடும் கோமடத்துலதான் படுத்து தூங்குவாரு.
ஓ! <chuckles>
அப்போ வந்து என்னன்னா இவங்களுக்கு அந்த ஆறா சக்தி இவங்களுக்கும் அதிகரிக்கும், உயிர் சக்தி நல்லா இருக்கும்.
ம்.
அதனால்தான் அவங்கெல்லாம் அவ்வளோ வருஷம் எந்த வித நோய் இல்லாம இருந்தாங்க.
நோய் இல்லாம.
அதே போல ரமண மகரிஷி பாத்தீங்கன்னா லக்ஷ்மின்னு ஒரு பசு வளர்த்திட்டு இருந்தாரு.
ம்.
பர்கூர் இனத்தை சேர்ந்த பசு.
ம்.
அந்த எப்பேற்பட்ட மகான் முதல் முதல்ல நான் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாரு. உயிர் வேறு உடல் வேறுன்னு சொல்லிட்டு நிறைய விளக்கம் கொடுத்திருக்காரு. ஆனா அந்த லக்ஷ்மி சமாதியான அன்னைக்கு ஐயா கதறி கதறி அழுதுருக்காரு.
ம்.
அதோட இழப்பை வந்து அவர்னால் தாங்க முடியல.
ம். நீங்க கோ பூஜைக்காக பல இடங்களுக்கு, வீடுகளுக்கு, கோவில்களுக்கு பசுமாடு கூட்டிட்டு போறீங்க இல்லையா? அப்படி கோ பூஜை பண்றதுனால அவங்களுக்கு ஏதாவது நன்மை நடந்திருக்கா?
நிறைய இருக்குங்க. நிறைய நபர்களுக்கு திருமண தடை நீங்கி இருக்குது, குழந்தை வரம் கிடைச்சிருக்குது.
ஆ. ம்.
சமீபத்துல ஒருத்தர் என் நண்பர் கூட வந்தாரு போன மாதம் ஒரு கோபூஜைக்கு.
ஓ!
நாற்பத்தி எட்டு வயதானவர் வந்து வேண்டுதல் வச்சாரு.
ம்.
ஒரே மாசத்துல அவருக்கு திருமணம் முடிவாயிடுச்சு.
ஓ! வெரி சூப்பர்.
திருமணம் முடிஞ்சது இப்போ. அப்புறம் நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்குங்க.
ஓகே.
நிறைய பேருக்கு உயிர் ஆபத்துல இருப்பாங்க.
ம்.
கோமாதா வந்து கும்பிட்டாங்கன்னா அந்த தடை விலகி அவங்க ஆரோக்கியமா இன்னைக்கு இருக்கிறாங்க.
ம். ம்.
ஒரு சிலருக்காக பார்த்துட்டிங்கன்னா அவங்களே அவங்க உயிரை கூட விட்டுருவாங்க. அந்த மாதிரி அனுபவங்கள்லாம் இருக்குது
ஓ! பசுமாடு வளர்க்கிறவங்க வீட்ல அந்த மாரி ந நடந்திருக்கிறத நான் ப ம்.
இருக்குதுங்க, நிறைய இருக்குதுங்க அந்த மாதிரி. நம்ம சொல்லுவாங்க, கிராமப்புறங்கள்ல ஏதாவது ஒரு கோமாதா சமாதி ஆயிடுச்சுன்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி உங்க வீட்டில் ஏதாவது ஒரு ஆபத்து இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் உண்மைதாங்க.
ஓகே.
கோமாதா ஏத்துக்குவாங்க. கோமாதாக்கும் நம்ம குலதெய்வத்துக்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்குது.
ஓ!
அந்த ஒரு வீட்டில் ஆபத்து இருக்குதுன்னா அந்த கோமாதா உணர்ந்துருவாங்க. அதைய அதை வந்து அவங்க குலதெய்வத்துக்கூட பேசுவாங்க.
ஓ! ஓ!
பேசி அதை சரி செஞ்சிருவாங்க. நான் பார்த்துருக்கேன் பேசுனதை.
ம். ஓ! எப்படி?
அது உணர்வுபூர்வமாக தான் தெரிஞ்சு.
அண்ணா, நீங்க பசுக்களுக்கெல்லாம் நோய் வந்தா என்ன செய்வீங்க?
பசுக்களுக்கு பெருசா இவங்களுக்கு எதுவும் வர்றது இல்லைங்க. சின்ன சின்னதாக ஏதாவது வந்துச்சுன்னா என்னுடைய மகன் ஸ்ரீராம் நல்ல அனுபவசாலி, இயற்கை வைத்தியம், நம்ம வீடுகளில் இருக்கிற பொருட்களை வச்சு அவங்களுக்கு வைத்தியம் பண்ணிடுவார்.
ம். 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 ஆ.
சின்ன வயசு, இப்போதான் பன்னிரெண்டாம் வகுப்பு படிச்சுட்டு இருக்கா அப்படி.
ஓ!
ஆனால் இது வரைக்கும் ஒரு பன்னெண்டு பிரசவம் பார்த்துருப்பாங்க கோமாதாக்கு.
ஆ. ஓ! Very good. ஓ! <chuckles> ரொம்ப சந்தோஷங்க. நீங்க பண்றது இல்லாம குழந்தைங்களும் சேர்த்து உருவாக்குறீங்க.
பசு பராமரிக்கிறது என்னுடைய ஒருத்தனோட மட்டும் சாத்தியம் இல்லை.
ம்.
குடும்ப உறுப்பினர் அனைவருமே அவங்கள பார்த்துக்கணும்.
ம்.
நம்ம வீட்டில் நாலு குழந்தைங்க இருக்க மாதிரி இவங்க புல்லு போட்டுருவாங்க, பெரியவன் ரெண்டு நேரமும் பால் கறந்து கொடுத்துடுவான், சின்ன பையன் தண்ணி வச்சிடுவான், ரெண்டு நேரம் தண்ணி வச்சிடுவாங்க.
ம். ம். ஓ! ஓ! <laughs> ம்.
எல்லாரும் ஒரு கூட்டு முயற்சியாக இருந்தால் தான் கோமாதா வீட்டில் வளர்த்த முடியும்.
ம். <laughs> ஓகே. இப்ப நீங்க சொன்னீங்க உங்க மகன் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான்னு. இப் இப்படி டெய்லி காலைல சாயந்தரம் பால் கறந்து தண்ணி காமிச்சு இவ்ளோ வேலை பண்ணும்போது அவங்களோட படிப்புக்கு பாதிப்பு வர்றது இல்லைங்களா?
நிச்சயமாக பாதிக்காதுங்க.
ஓ!
ஒரு இது வந்து அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் தான் கொஞ்ச நேரம்.
ஓ! <laughs> பார்த்தேன் நான், அவங்க ரொம்ப அவ்வளோ அன்பை பர இப்படி பரிமாறிக்கிட்டு இருக்கிறத நான் பாக்குறேன். ரொம்ப இமோஷ்னலி ரொம்ப பாண்டிங்கா இருக்காங்க மாடுகளோட. அது உண்மையிலேயே நீங்க சொன்ன மாதிரி ரொம்ப ரிலாக்ஸிவா அவங்கள ஆக்கிடுங்கிறது எனக்கு புரியுது.
அது மாதிரி அவங்க வந்து கோமாதாவோட இருக்கிறப்ப அவங்க வந்து எந்த வித தீய பழக்கத்துக்கும் அடிமையாக மாட்டாங்க.
ம். அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்.
இன்னைக்கு வந்து அது முக்கிய தேவையா இருக்கு சமுதாயத்துக்கு.
<laughs> ஓகே. நீங்க மொத்தம் எத்தனை பசுக்கள் வளர்த்துறீங்கண்ணா?
நான்கு பேர் இருக்காங்கங்க.
ஆனா இங்க மூணு பேர் தான் இருக்காங்க.
ஒரு பசு வந்து இங்க ஆனைக்கட்டி பகுதியில என்னுடைய நண்பர் ஒரு கோஷாலா நடத்திட்டு இருக்காரு, இளையராஜான்னு சொல்லிட்டு.
ம். ம்ஹும். ஓ.
அவங்க கர்ப்பதானம் பண்ணி தர்றாங்க.
ம்ஹும்.
மற்றும் இங்க கோகுலம் கோஷாலை நஞ்சுண்டாபுரம், அவங்களுடைய பங்கு மிகப்பெரிய பங்கு இந்த நாட்டு பசுக்களுக்காக.
ம். ம்.
என்னை போல நிறைய பேருக்கு அவங்க வந்து பசுக்களுக்கு கர்ப்பதானம் பண்றாங்க.
ம். ம்.
அதனாலதான் எங்களால பசுக்கள் வளர்த்த முடியுதுங்க.
ம். இனவிருத்தி பண்ண முடியுது.
ஆமாங்க,
இப்ப நீங்க பல பேருக்கு கோமாதானால் நன்மை நடந்ததுன்னு சொல்றீங்க. ஆனா நீங்க ஒரு ஆறு ஏழு வருஷமா இந்த மாடுகளை வளர்த்துட்டு இருக்கீங்க இல்லையா? உங்களோட வீட்ல என்ன நன்மை நடந்திருக்குன்னு சொல்றீங்களா?
நிறைய மன நிம்மதி கொடுக்குதுங்க.
ஆ.
இன்னொன்று பார்த்துக்கிட்டிங்கன்னா உடல் ரீதியாக நம்ம ஆரோக்கியமாக இருக்கோம்.
ம்.
இந்த கோவிட் சமயத்தில் பார்த்துட்டிங்கன்னா நான் Saksham, national organisation for disabled, அவங்களோட இணைஞ்சு நான் வேலை செஞ்சேன்.
ம். ம். ம்.
அந்த சமயத்தில் நாங்கள் ஒரு ஆறாயிரம் கிலோமீட்ரு பிரயாணம் பண்ணியிருக்கோம்.
ம். ம். ஓ.
எதற்காகன்னு பார்த்துட்டிங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு அந்த மளிகை பொருட்களை கொண்டு போய் நாங்கள் சேர்த்தோம்.
ம். ம். நிறைய காரியம் பண்றீங்களாட்டிருக்கே.
இறைவன் சித்தம்ங்க.
ஓகே. சோ அதனால என்ன ஆச்சுங்கண்ணா?
அந்த பிரயாணம் செய்துட்டு இருக்கிறப்போ எங்களுக்கு எந்த வித பாதிப்பும் இல்லை.
ம்.
அதுக்கு என்ன காரணம்னு பார்த்துட்டிங்கன்னா அன்றாடம் நாங்கள் குளிக்கிற தண்ணியில் இந்த கோமூத்திரத்தை சேர்த்திடுவோம்.
ம். ஓ!
அதை வந்து நமக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாக அமைஞ்சது.
இம்யூனிட்டி கொடுத்த. ஓ! ஓ! சூப்பர்ங்கண்ணா. உங்களை பார்த்து எனக்கே ரொம்ப இன்ஸ்பிரேஷனா இருக்கு. எனக்கும் மாடு வளர்க்க ரொம்ப ஆசையா இருக்கு. உங்களை பார்த்து இப்படி மாடு வளர்க்கணும்னு ரொம்ப யாராவது இன்ஸ்பயர் ஆகி அந்த மாதிரி யாராவது வளர்த்துருக்காங்களா இது வரைக்கும்?
ஒரு ஐந்து பேர் என்னோட குடும்ப நண்பர்கள் இங்கே பார்த்து கோமாதா மேலே ஒரு ஈர்ப்பு வந்து அனைவருமே இப்போ கோமாதா வளர்ப்பில் ஈடுபட்டிருக்காங்க.
ஓ! ஓ! ம். ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு பேர்டனா இல்லையா? இப்ப நான் எங்க வீட்ல நாங்க ஒரு சின்ன பூனைக்குட்டியோ டாகோ வளர்த்ததே எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா எல்லா நேரமும் அதை கான்சென்ட்ரேட் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதா இருக்கு. அதை பத்தி கவலைப்பட்டு எப்பவுமே அதுக்காக கமிட்டடா இருக்க வேண்டியதா இருக்கு இல்லையா? அது மாதிரி இப்ப எத்தனை மாடுகள் வளர்க்கறது உங்களுக்கு ஏதாவது சுமையா இருக்கா? ப்ராப்ளமேட்டிக்கா இருக்கா?
கோமாதாங்கிறதே செல்வம்ங்க.
ஆ
கோமாதா வளர்த்த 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 செல்வம் சேரும்பாங்க.
ஆ
அன்னைக்கு வந்து எத்தனை கோமாதா இருக்கோ அதை வச்சு தான் ஒருத்தனோட செல்வ நிலையவே நிர்ணயிச்சாங்க.
ஆ கண்டிப்பா. ஆ
அதனால் மன நிறைவாக இருக்குது.
சரிங்க சரிங்க, ரொம்ப சந்தோஷம். ஸ்ரீராம்னு மகேஷ் அண்ணா குறிப்பிட்ட அவருடைய மூத்த மகன் இவர்தான். இந்த வீடியோ கிளிப்பிங்கோட ஆடியோ மிஸ் ஆனதுனால நான் இங்க குறிப்பிடுறேன். கோமாதா குறிச்ச இது போன்ற பல அரிய தகவல்கள் கோமாதா வீடியோக்கள் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்ல Swathanthra School of Yoga YouTube சேனல்ல இடம்பெற்றுள்ளன. ஆர்வமுள்ளவர்கள் அவைகளை பார்த்து பயனடையலாம். இந்திய பாரம்பரிய வாழ்க்கை முறை, ஆன்மீகம், யோகம் போன்ற தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பிறருடனும் பகிர்ந்து இந்த நன்மைகள் வளர உதவுங்கள். நன்றி, வணக்கம்.